குறித்து கோவை மண்டல செய்தியாளர் பிரசாந்திடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். பிரசாந்த், இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க?
யுவராணி, கேரளா மாநிலம் வயநாடு பகுதியில் ஏற்பட்ட இந்த நிலச்சரிவில் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்டோர் பலியானக்கூடிய நிகழ்வு என்பது இருக்கிறது. இந்த நிலையில பல பேர் உடல் வந்து கண்டறியப்பட்டாலும் கூட இன்னும் உடல்களை தோண்ட நிலச்சரிவில் சிக்கிய உடல்களை தொடர்ந்து தோண்டும் பணி என்பது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல பல உடல்கள் மின்மயான, அதாவது பிரேத பரிசோதனை கூடத்திலிருந்து மின்மயான தற்காலிக மின்மயானம் ஏற்படுத்தி கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட உடல்களை மேற்பாடு இருக்கக்கூடிய இந்த மருத்துவமனை அருகே தற்காலிக ஒரு மின்மயானம் ஏற்படுத்தி உடலை எரியூட்டக்கூடிய நிகழ்வு இங்கு நேரில் பார்ப்பவர்களை கண்களை வைக்கிறது. என்றால் ஒரு சூரியமலையா இருக்கட்டும், அதே போல முண்டக்கை பகுதியா இருக்கட்டும், அந்த மக்கள் வாழ்ந்த ஒரு தடயமே இல்லாத ஒரு சூழல் என்பது இருக்கிறது. எனவே அவர்கள் வாழ்ந்த இடத்தில் எந்த ஒரு நிகழ்வும் செய்ய முடியாது. எனவே அவர்கள் இறுதி ஒரு மனிதன் உயிரோடு இருந்து இறக்கும் பொழுது இறுதி மரியாதை என்பது மிகப்பெரிய முக்கியம். எனவே அதை மனதில் வைத்துக் கொண்டு இங்கு இருக்கக்கூடிய தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மட்டுமில்லாமல் ஒவ்வொரு மதத்தினரும் ஜாதி மதம் பார்க்காமல் இந்த தற்காலிக மின்மயம் ஏற்படுத்தி அந்த இடத்திலே அவர்களுடைய மத வழிபாட்டோடு நடத்தி இந்த தற்காலிக மின்மயானத்தில் எரியூட்டக்கூடிய நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஒவ்வொருத்தரும் கிட்டத்தட்ட ஒரே இடங்களில் 100க்கும் மேற்பட்ட உடல்கள் வைக்கப்பட்டு ஒவ்வொரு உடலாக அந்த அவருடைய வழக்கப்படி இறுதி மரியாதை இஸ்லாமிய மதத்திலும் இஸ்லாமியர் இருந்தாலும் அவருடைய இஸ்லாமிய மதத்துப்படி, கிறிஸ்துவராக இருந்தால் கிறிஸ்துவ மதத்துப்படி, அதே போல இந்து மதத்தினராக இருந்தாலும் இந்து மதத்துப்படி, இப்படி மும்மதத்தோடு அவருடைய இறுதி மரியாதை செலுத்தி அந்த உடல்கள் அந்த தற்காலிக மின்மயானத்தில் எரியூட்டப்பட்டு வருகிறது. ஒவ்வொருவரும் அந்த இடத்திலே கண்கலங்கி இருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் நேரில் பார்க்கக்கூட முடியவில்லை. அந்த அளவுக்கு ஒரு சோக நிகழ்வை இந்த சம்பவம் என்பது ஏற்படுத்தியிருக்கிறது. இன்னும் கூடுதலான அரசு மருத்துவமனை தீவிர சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டவர்கள் அல்லது தனியார் மருத்துவ அனுமதிக்கப்பட்டவர்கள் இன்னும் அவ்வப்போது இறக்கக்கூடிய சூழல் என்பதும் இருக்கிறது. அவர்கள் உடலை நேரடியாக பிரேத பிரச்சனை முடிந்து உறவினர்களுக்கு அடையாளம் காட்டப்பட்டு அவர்கள் உதவியோடு இந்த தற்காலிக மின்மயானத்திற்கு எடுத்து வரப்பட்டு அவர்களுக்கு இந்த இறுதி மரியாதை என்பது செய்யப்பட்டு வருகிறது. வழிநெடுங்கிலும் உடல்களை அந்த இறந்தவர்கள் உடலை எடுத்துச் செல்லும் பொழுது ஒவ்வொரு அந்த உறவினர்கள் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த மக்களும் அந்த பூக்களை தூவி அந்த உடலை எடுத்து செல்லும் ஆம்புலன்ஸ்க்கு வழிவிட்டு அந்த பூக்களை தூவி இறுதி மரியாதை செலுத்தக்கூடிய நிகழ்வும் இங்கு நம்ம நேரில் பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட ஒரு கோர சம்பவம் நிகழும் என்பது யாரும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அந்த இறந்தவர்களுக்கு இறுதி மரியாதை என்பது நன்றாக நடக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஒட்டுமொத்த வயநாடு மக்களுடைய மட்டுமில்லாமல் தன்னார்வ தொண்டர்களுடைய உதவியோடு இந்த மின்மயானத்தில் அந்த இறுதி மரியாதை என்பது நடந்து கொண்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி பிரசாந்த்.